இந்த கர்லாக்கட்டைக்காகவே கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் நிறைய நேரம் செலவு பண்ணியிருக்கேன். யாருக்கும் தெரியாது, அப்போ வெளியே போவோம் வருவேன், நிறைய பேரை பார்த்துருக்கோம், அதை பற்றி பேசியிருக்கோம், வெளியே நிறைய இடத்துல பயிற்சி பண்ணியிருக்கோம். இந்த கர்லாக்கட்டை அப்படின்னா பேருக்கே நிறைய இடத்துல நிறைய விதமாக சொல்லலாம். ஒன்று புராண கதைகள். எப்பயுமே நம்ம தமிழர் கலைகள் அழிஞ்சு போனதுக்கு ஒரு காரணம்னா நான் ரொம்ப கோபமாக சொன்னது காரணம் எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த புராண கதைகளை இணைக்கிறது தான். அதனால தான் கலரி இன்னைக்கு பெருசாக தெரியுது, சிலம்பம் யாருக்கும் பெருசாக தெரியாது. ஏன்னா கலரிக்கு அவங்க வச்சிருக்க இது பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு ஆனந்த பத்ம நாடான்னு சொல்லி ஒருத்தர், அவரு தான் வந்து கலரியை முத முத புக்கு போட்டாரு. ஆனால் கலரி இந்த செய்தியெல்லாம் உங்களுக்காக, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு புரியாது. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா அவர் புக்கு போட்டது 250 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான். அதுக்கு முன்னாடி கலரின்ற தமிழ் சொல், தூய தமிழ் வார்த்தை, இன்ன வரைக்கும் கலரின்றது தமிழ் வார்த்தை தான். ஆனால் அதையெல்லாம் எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரிய அளவில் கொண்டு போயிட்டா கேரளா ஃபுல்லாக ஒரு கோதா கொட்டாயை போட்டு காசு பணம் அங்கெல்லாம் கவர்மெண்ட்டே வந்து அதுக்காக நிறைய ஸ்பான்சர் பண்ணாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் வந்து எடுத்து பண்ணுங்க, இந்த கலையை ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டே பண்ணி தராங்க. நிறைய இடத்துல கோதா கொட்டாயை போட்டு உள்ளே நீங்கள் இப்போ நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கச்சை கட்டின வேஷ்டி கட்டிக்கிட்டு சட்டை இல்லாமல் கையில் கேடையும் வாழை வச்சுட்டு எகிரி எகிரி தட்டிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே சிலம்ப கலையிலிருந்து போனது. கலையில் இருக்கிற ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான். சிலம்பத்தில் வந்து கிட்டத்தட்ட 32 வகையான ஆயுதங்கள் நம்ம தொழிலிருந்து எடுத்திருக்காங்க. அகத்தியரும் கம்ப சூத்திரத்துக்கு 32 வகையான ஆயுதங்கள் பற்றி சொல்றாரு. இது மாதிரி நிறைய ஆயுதங்கள் சிலம்பத்தில் இருக்கு. எனக்கே உண்மையை சொல்ல போனால் 30 ஆயுதங்கள் என்னன்னு தெரியாது. பேரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ஏன்னா நான் பார்த்ததும் கிடையாது. அது ஒரு சில தான் பின்னாடி டிஸ்பிளேக்காக அங்கே வச்சிருப்பேன். இந்த வேல்கம்பு இருக்கும், இந்தாண்ட சுருள்வாள் இருக்கும், இந்தாண்ட தீச்சிலம்பத பந்தம் இருக்கும், அந்தாண்ட வாள் இருக்கும், அந்தாண்ட மான் கொம்பு இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் மதுரையில உள்ள இருக்கு, அதை எடுத்து மாட்ட முடியல, அதனால அதெல்லாம் உள்ள இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஆயுதங்கள் இருக்கு. அந்த ஆயுதங்கள் கலையில கிடையாது. கலையில வந்து ரொம்ப சொற்பமாக ஒரு 5-6 ஆயுதங்கள் மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும் வச்சுக்கிட்டே அவங்க வந்து அந்த கலையை பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சிலம்பத்துல வந்து மிகப்பெரிய அளவுல நிறைய விஷயம் அது ஒளிஞ்சிருக்கு. அதை யாரும் எடுத்து பண்றதுக்கு இல்லை. அதுல ஒன்று தான் கர்லாக்கட்டை. இந்த கர்லாக்கட்டை அப்படின்னா இதுக்கு நிறைய டெபினேஷன் இருக்கு. அந்த வார்த்தையை வச்சு பார்த்தோம்னா கரலைன்னா என்னன்னு சொல்லுவோம். நாங்க பேச்சுல சொல்லியிருப்போம் இல்லையா, கரலைன்னா என்னன்னு சொல்லுவோம். கரலைன்னா ஒரு உருண்டையா உருளையா இருக்கிற விஷயத்த கரலைன்னு சொல்லுவோம், சரிங்களா? இது ஒரு வார்த்தைக்கான ஒரு காரணம். அந்த மாதிரி எல்லா கரலாக்கட்டையுமே உருண்டையா இருக்கிறனால அது கரலைன்னு பேரு, கரலாக்கட்டைன்னு பேரு. இது புராண கதைகள் நிறைய இருக்கு. அதுல ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்லணும்னா, அந்த கரலான்ற ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு பூதகணம். பூதகணம் அப்படின்னா என்னன்னா சிவனுக்கு ஆப்போசிட்டா இருந்தாங்க. எப்படி சிவன்ற ஒரு கடவுள் இருந்தாப்லையோ அது எகெயின்ஸ்டா அசுரர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா, தேவர்களுக்கு ஏற்ற மாதிரி அசுரர்கள் இருந்திருப்பாங்க இல்லையா. இப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப என்னன்னா இந்த பூதகணங்களுக்கு வந்து சிவனுக்கும் சண்டை நடந்துட்டே இருக்கும் அடிக்கடி. அந்த பூதகங்களோட தலைவன் பேர் தான் கராளன். கராளன்றவன் என்ன பண்ணுவான்னா இந்த மாதிரி கட்டை மரத்தை புடுங்கிறது, பெரிய அசுரன் இல்லையா, இந்த மாதிரி மரத்தை பிடிங்கிற மாதிரி அடிக்கட்டை எடுத்துக்கிறது, இது தோல் வச்சுட்டு சண்டை போடுவாங்க. நீங்க இன்னையுமே வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில்ல நீங்க எங்க நீங்க சிவன் கோயில் போனாலும் அவங்க அதை பத்தி தெரியலனா கூட அந்த வாசல்ல கண்டிப்பா ஒரு அசுரனோட சிலையை வச்சு கையில ஒரு கரலையை வச்சு நிற்பாங்க. அப்படி இல்லை கண்டிப்பா ஒரு கதையை வச்சு நிற்பாங்க. இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கரலாக்கட்டை அந்த கராளன் அப்படின்னா ஒரு பூதகணங்களோட சிலைகள். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தடவை நினைச்சா மாதிரி சண்டை வந்துச்சான் பூதகணங்களுக்கும் சிவகணங்களுக்கும். அப்போ சிவன் என்ன பண்றாப்புல, ஒரு மரத்தோட நுனிக்கொம்பு அப்படியே திரிசூலம் மாதிரி கிளையா இருக்கு இல்லையா, அந்த கிளையை வச்சு பாருங்க சிவன் என்ன பண்றாரு, அந்த மரத்தோட நுனிக்கொம்புகள் கிளை திரிசூலம் மாதிரி இருக்கும், கிளைகளே பிரிஞ்சு இல்லையா, அந்த கிளையை வச்சு சண்டை போடுறாருமோ. கராளன் என்ன பண்றாப்புல, மரத்தோட அடிக்கட்டையை எடுத்து கரலாக்கட்டை கையில எடுத்து போர் புரியாப்புல. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, சிவன் தான் இறைவன் ஆச்சு இல்லையா, அவர் ஜெயிச்சிடறாப்புல. கராளன் வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டு இன்னிலிருந்து நாங்கள் எங்கள் பூதகணங்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து நாங்கள் சேவை செய்வோம், உங்களை பாதுகாப்போம், எப்பயுமே உங்களுக்கு வந்து ஒரு பக்கபலமா இருப்போம்னு சொல்லி அன்னையிலிருந்து இவங்க சிவகணங்களாக மாறிட்டாங்க. அவ்வளோதான். இன்ன வரைக்குமே பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் எல்லா கோயிலுமே வெளியே ஒரு தொப்பையை வச்சுட்டு ஒரு கட்டு மஸ்தா ஒரு ஆள் வந்து கையில கட்டையை வச்சுட்டு நிற்பாப்புல. இப்போ வர சிலைகள் எல்லாமே அதை மாத்திட்டாங்க, நிறைய மாத்திட்டாங்க. ஆனால் பழைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் இருக்கும். இது காரணம் அந்த கராளான் பயன்படுத்தின கட்டை, அந்த கராளான் பயன்படுத்தின கட்டை தான் கரலா கட்டைன்னு வந்துச்சுன்னு இன்னொரு பக்கம் ஒரு ஸ்டோரி இருக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கரலையும் ஒரு பேர் இருக்கு வச்சுக்கோங்க. என்னன்னா இங்க கரலை வந்து ஒரு 6 வகையா சொல்றாங்க. பொதுவா எல்லா இடத்துலையும் 6 வகையா சொல்றாங்க. ஆனா அதை தாண்டி தமிழ்நாட்டுல வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு பேர்ல இருந்து ஒவ்வொரு விதமான கரலை பயிற்சி பண்ணியிருக்காங்க. ஒண்ணும் இல்ல, டம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ டம்பிள்ஸ் எடுத்தா எக்ஸசைஸ் பண்றோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான் அந்த காலத்துல நம்ம ஆளுங்க பயன்படுத்தினது அந்த கரலா கட்டை. வெயிட் போட்டே பண்ற எக்ஸசைஸ். டம்பிள்ஸ்ல வந்து ரெண்டு பக்கமுமே ஈக்குவலான வெயிட் இருக்கும், பேலன்ஸா இருக்கும். இதுல பேலன்ஸ் இருக்காது. நீங்க 10 கிலோ டம்பிள்ஸ் தூக்குறது ஒன்று தான், ஒரு 4 கிலோ கரலாக்கட்டை, இது 4.5 கிலோ, ஒரு 4 கிலோ கரலாக்கட்டை தூக்குறது ஒன்று தான். இந்த கரலாக்கட்டை தூக்கி செய்யறதுனா நீங்க ஒரு 10 கிலோ தம்பிள்ஸ் எடுத்து உங்க கைக்கு ஒர்க் பண்றது ஒன்று தான். சேம் எஃபர்ட் கிடைக்கும். ஏன்னா இது ஒரு பக்கமா வெயிட் இருக்கும், நம்ம பேலன்ஸ் பண்ணியும் பண்ணணும். அதே சமயத்தில் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதுல இருக்கணும். சின்னதாக மிஸ் ஆனாலும் மண்டையெல்லாம் அடிபட்டுச்சுன்னா மயக்கம் வந்துடும் இருக்குன்னு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கரலை இருக்கு, ஒவ்வொரு கரலைக்கும் ஒரு பேர் இருக்கு. இது எல்லாமே ஒவ்வொரு டைப்பான கரலை. அதுதான் நான் ஒன்று முன்னாடி வச்சிருக்கேன். பொதுவாக சொல்லக்கூடிய கரலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 வகையாக சொல்றாங்க. ஒன்று முதல்ல படிக்கரலை. படினாலே அது வந்துருச்சு இல்லையா, தானியம் அளக்கக்கூடிய படி. அந்த படி என்னன்னா லேடிஸ் பயன்படுத்தின கரலை. அந்த காலத்துல வந்து லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, படிக்கரலை வச்சு சும்மா கைக்கெல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுவாங்களாம். அது பண்றதுனால அவங்க துணி துவைக்கிற வேலையில இருந்து மாவாட்டுற வேலையில இருந்து எல்லா வேலையும் எளிமையாக வருமா. இது அப்படி வச்சிருக்க ஒரு ஸ்டோரி. அது படிக்கரலை. அந்த படிக்கரலையோட மாடல் தான் இங்க ஒன்று இருக்குது. இது இன்னும் கூட குட்டியா இருக்கும், இது கொஞ்சம் பெருசா செஞ்சுட்டாங்க. இது படிக்கரலை இன்னும் குட்டியா இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும். அந்த இது கைப்பிடி மேல இருக்கும். இது படி மாதிரி இருக்கு இல்லையா பாக்குற ஷேப்பு, இதுதான் படிக்கரலை. இது முத இருக்கிற குட்டியான ஒரு கரலை. ஆனால் வெயிட் அதிகமா இருக்கும். குட்டியா இருந்தாலும் நல்லா அகலமா வெயிட்டா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கரலை படிக்கரலை. அடுத்ததா பாத்தீங்கன்னா கை கரலை. எல்லாருமே வந்து பயன்படுத்தக்கூடியது, எல்லாருமே எல்லா சுத்துமே செய்ய முடிஞ்ச கரலை கை கரலை. கை கரலை கை நீளத்துக்கு இருக்கும். அது ஒரு மாடல் தான் இங்க இருக்குது. இந்த கரலை வந்து கை நீளத்துக்கு இருக்கும். அப்படி கை வச்சீங்கன்னா உங்களோட இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வரைக்கும் வரணும். அப்படி இது கை கரலை. இந்த நுனி விரல்ல இருந்து நடுவிரல் நுனியில இருந்து எடுத்துட்டா கை நீளத்துக்கு இருந்து கை கரலை. இந்த டைப் ஆஃப் கரலையில பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே செய்யலாம்.
எல்லா கரலையோட சுத்துமே எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவதா சொல்றது பார்த்தீங்கன்னா புடிக்கரலை. புடிக்கரலை அப்படின்னா இந்த கையை நீட்டிட்டு இந்த விரலை மடக்கினீங்கன்னு வச்சுங்களேன், இப்படி மடக்கி பிடிச்சா அது பேர் புடிக்கரலை. இந்த நீளம், அதாவது 3 இன்ச்சு குறையும் இதுல இருந்து. இந்த புடிக்கரலைக்கான மாடல் தான் இங்கே இருக்கு. இது புடிக்கரலை. அதாவது இங்கிருந்து வச்சீங்கன்னா அந்த கையை மடக்கிற தூரம், இந்த கையை மடக்குனீங்கன்னா அந்த நீளம் ஒரு 3 இன்ச்சு கம்மியா இருக்கும் கை கரலையோட. ஆனா புடிக்கரலை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா புடிமுறை பயிற்சி பண்றது, புடிமுறையை லாக் பண்றது. ஒரு ஆப்போனண்ட் வந்து தன்னோட கையோட பலத்திலையும் அவங்க லாக் பண்ணி நிறுத்துறதுக்காக பயன்படுத்துற புடிக்கரலை. இந்த கரலை வந்து கைக்கு வெயிட் அதிகமா இருக்கும், வெயிட் அதிகமா இருக்கும், கனமா இருக்கும். ஏன்னா ஒரு ஆளையே நம்ம கையில பிடிச்சி நிறுத்தணுன்றதுக்காக அதுக்கான பயிற்சி இந்த புடிக்கரலை. அடுத்து பார்த்தீங்கன்னா தொப்பை கரலை. இந்த தொப்பை கரலை வந்து இல்லை, தொப்பை கரலை இல்லைப்பா, அது இல்லைப்பா, இது அதுதான் நான் அப்படி இருக்காது, கொஞ்சம் கூட எடுத்து இது இல்லை, இதுதான் மாற்றி போட்டுருக்காங்க. இது இன்னும் உருண்டையா இருக்கும். இது கொஞ்சம் சைஸ் அளவு இதை மாற்றி போட்டுருக்காங்க. இன்னும் இப்படி கொஞ்சம் அப்படி ரவுண்டாக வரும். இது தொப்பை கரலை எப்படின்னா உயரம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் வெயிட் அதிகமாக இருக்கும். இது எதுக்காகனா அதனால விவசாயிகள் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த விவசாயிகள் செய்கிற எல்லா வேலைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க உணவு அதிகமாக எடுத்துக்குவாங்க. அவங்க தொப்பை மட்டும் இருக்கும், கை கால்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். மேக்ஸிமம் அதிகப்படியான விவசாயிகள் வந்து வயிறு சரியான அளவுக்கு ஃபிட்டாக இருக்காது. அதுக்காக அவங்க என்ன பண்ணால் தொப்பை கரலை வச்சு பயன்படுத்துவாங்க. இதுக்காகவே பிரத்யேகமான சுத்து முறைகள்லாம் இருக்குது வயிற்று குறைக்கிறதுக்காக மட்டும் இது தொப்பை கரலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து புஜக்கரலை. இது புஜக்கரலை அப்படின்னா இதுனா இந்த புஜ நிலையில தான் இருக்கணும். அதாவது எல்போ, அதாவது எப்படின்னா இந்த கட்டையோட அகலம் நம்ம ஆம்ஸ் அகலத்துக்கு இருக்கணும், மேலே கைப்பிடி இருக்கும். அப்போ இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கு, கொஞ்சம் லென்த் அதிகமாக போட்டிருக்காங்க. இது பேர் புஜக்கரலை. புஜக்கரலை புஜம், புஜம்னாவே இந்த ஆம்ஸுக்கும் ஷோல்டருக்கும் வலிமை தருடைய கரலை. அதுவும் எடை அதிகமாக தான் இருக்கும் கை கரலையோட. இந்த மாதிரி நிறைய டைப் இருக்கு. இதெல்லாம் வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா குஸ்தி கரலை. இது இந்த குஸ்தி கரலைங்கிறது கிட்டத்தட்ட நம்ம தொப்புள் மட்டத்துக்கு இருக்கும், கனமாக இருக்குது. கொஞ்சம் மற்ற கரலையோட கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு ஸ்டார்டிங்கே ஒரு 7-8 கிலோ தான் ஆரம்பிக்கும். 3-4 கிலோலாம் வந்து கை கரலை தான் வரும். இந்த குஸ்தி கரலை வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். குஸ்தி பயிற்சி பண்ணுறவங்க செய்வாங்க. எதுக்கான ஒரு ஆளை தூக்கி தோள் போட்டையிலேருந்து குஸ்தி தூக்கி கடாசனம் இல்லையா சுழட்டி, அந்த கடாசனத்துக்கான வலிமைக்காக இந்த குஸ்தி கரலை கொஞ்சம் உயரமாகவும் தொப்புள் உயரத்துக்கு இருக்கும், எடையும் அதிகமாக இருக்கும். அதுக்காக பயன்படுத்துறது குஸ்தி கரலை. இதுக்கு அடுத்தபடியாக இதெல்லாம் வந்து நார்மலாக சொல்றதுக்கு அடுத்தபடியாக கதாயுதம் ஒன்று இருக்குது. அதுதான் ஆயுதம். அதுதான் கதாயுதம். அதான் அதில் ஆயுதம்ன்ற பேரே வந்துடும். இந்த எல்லா கரலையும் லேட்டஸ்ட் வெர்ஷன் அது. கதாயுதம் வந்து மெட்டலில் இருக்கும். என்ன லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்னா இது எல்லாமே கரலை கட்டை. அது வந்து எப்படி இருக்குன்னா உண்மையில உருண்டையா இருக்கும். கடம்னாவே தெரியும் பானை. இந்த கடம் வந்து அடியில் வச்ச மாதிரியும் மேலே பைப்பு சொல்ற மாதிரி இருக்கும் கதாயுதம். அனுமன் கையில பார்த்துருப்பீங்களா? அந்த கதாயுதம் நம்மகிட்ட இல்லை, அது சைஸ்ல இருக்குன்னு வரல கைக்கு. அந்த கதாயுதம் வந்து நம்மளோட நெஞ்சு மட்டத்துக்கு இருக்கும். ஒரு வெப்பன் மாதிரி தூக்கி அடிக்கிறதுக்காக அதுக்குன்னு தனியாக சுத்து முறைகள்லாம் இருக்கு, நிறைய சுத்து முறைகள் இருக்கு. அது வந்து நடந்துட்டே செய்யற பயிற்சிகள்லாம் அதில் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு கரலைக்கும் ஒவ்வொரு பயிற்சி முறைகள் இருக்கு. ஒவ்வொரு கரலையும் ஒவ்வொரு விதமாக செய்யலாம். இதெல்லாம் 6 வகையான அடிப்படையான ஒரு பெயர்கள் இதெல்லாம். இது இல்லாமல் நிறைய வகையா இருக்கு. அதில் ஒன்று தான் இது. இது வந்து கொட்டாங்குச்சி கரலை தான், குட்டியா சின்ன சின்ன பசங்க செய்யறதுக்காக பயன்படுத்துறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிலோட கால் மாதிரியே இருக்கும். இது கொட்டாங்குச்சி கரலைன்னு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒரு பேர். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மம்டி பிடி கரலைன்னு பேர். பார்க்க மம்டி காம்பு மாதிரியே இருக்கும் மெல்சா. இது அது இதுக்கு வேற பேர். இது மாதிரி நிறைய வகை இருக்கு. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு இது சொல்லுவாங்க. அடுத்து இது பாருங்க, இது வந்து பெண் இடுப்பு கரலைன்னு பேரு. லேடிஸ் மட்டுமே நிறைய ஒரு சில ஏரியாவில் பயன்படுத்தியிருக்காங்க. இது பார்க்கறது எப்படி இருக்கும்னா ஒரு ஒரு பெண்களோட வடிவத்தை செதுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக பார்த்தா தெரியும். தலை, அடுத்தது நெஞ்சு பகுதி, அடுத்தது வயிறு பகுதி, செடிக்கு வந்து அடுத்து கீழே இடுப்பு பகுதி அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 கருவா வச்சிருப்பாங்க. இது பேரே பெண் இடுப்பு கரலை. இது வந்து வெயிட் கம்மியான மரத்தில் செய்வாங்க, வெயிட் கம்மியாக இருக்கும். இது இப்போ பார்க்கறது பெருசாக இருக்கும், ஆனால் இது வந்து 2.5 கிலோ ஒரு 3 கிலோ தான் இருக்கும். வெயிட் கம்மியாக செய்ய பெண்கள் பயன்படுத்தின கரலை இது. அடுத்ததாக இடுமன், இடுமன் கரலைன்னு பேர். இது 3 இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. என்னன்னா கொஞ்சம் லென்த்தாக போகும். எப்படின்னா இவரு கடவுள் இருக்காரு இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் வீமன் வந்து வீமனுக்கும் இடுமனுக்கும் போர் நடந்து அது வீமன் ஜெயிச்சிருவாப்புல. வீமன்னா பீமன், பீமன் சொல்லுவாங்களே பீமன், அந்த பீமன் ஜெயிச்சிருவாப்புல. அந்த இடுமன் பயன்படுத்த கலை இந்த கரலை. பீமன் வந்து இடுமன் சண்டை போட்டு ஜெயிச்சதுனால இடுமனோட தங்கச்சி வந்து பீமன் திருமணம் பண்ணிக்குவார். அபிஷியலா இல்லாமல் அன்அபிஷியலா திருமணம் பண்ணி ஒரு குழந்தை உருவாகிடும். ஆனால் நாட்டை நான் ஆள மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் விட்டு போயிடுவாரு. அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் கடோத்கஜன். அந்த கடோத்கஜன் தான் யாருமே அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய பலசாலி. அந்த கடோத்கஜன் பயன்படுத்தின கரலைகள் இடுமன் கரலை ஒன்று. சண்டைக்காக பயன்படுத்தினது, போர்ல பயன்படுத்தின விஷயங்கள் இதெல்லாம். அதே மாதிரி முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, இந்த கரலைக்கட்டைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் என்ன பார்த்தீங்கன்னா, பல்லவர்கள் வந்து மேக்சிமம் கற்கோவில்கள் நிறைய கட்டியிருப்பாங்க. உங்களுக்கு யாருக்கும் அதை பத்தி தெரியாது, புரியாது. நான் சொல்றேன்னா ஏதோ எங்கெங்கேயோ எடுத்து வந்து கொட்டுற மாதிரி இருக்கும். இந்த பல்லவர்கள் பார்த்தீங்கன்னா கற்கோவில் நிறைய கட்டியிருப்பாங்க. இந்த பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா 2 மரம், அது பேர் மல்லர் கம்பம்னு பேர். அந்த மல்லர் கம்பத்தை பத்தி நான் பேசும்போது சொல்லுவோம். அந்த பல்லவர்கள் வந்து அவ்வளோ பலசாலியா கற்களை வச்சு கோயில் கட்டுறதுக்கு முக்கியமான 2 காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று மல்லர் கம்பம், ஒன்று கரலாக்கட்டை. பல்லவர்கள் காலத்துல தான் நிறைய கரலாக்கட்டையை வந்து நிறைய பேர் பயன்படுத்திருக்காங்க. நிறைய அதிகமான கரலாக்கட்டை புழங்கினது தான் அந்த காலத்துல தான். அதே மாதிரி மல்லர் கம்பம்ன்ற கலையும் அதிகமாக செழித்து வளர்ந்த காலமும் பல்லவர்கள் காலம் தான். இந்த பல்லவர்கள் வந்து அந்த கரலாக்கட்டையும் இந்த மல்லர் கம்பத்தையும் ரெண்டுத்திலையுமே பயங்கர திறமசாலியா இருந்தாங்க. ஆனாலும் அவங்க எல்லாராலையுமே ஈஸியா வாள் சண்டையிலிருந்து ஒரு வெயிட்டான கற்களை வச்சு கோயில் கட்டுறது எல்லாமே அவ்வளோ எளிமையாக பண்ண முடிஞ்சது. இது மாதிரி கரலாக்கட்டையுமே பெரிய வரலாறே இருக்கு. அதே மாதிரி வாள் பயிற்சி செய்யறதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செய்யறது இப்போ இந்த கை கரலையும் புஜக்கரலையும் ஒன்று இருக்கும். புஜக்கரலை வந்து இங்கே கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் மாற்றி கொடுத்துட்டாங்க. இந்த புஜக்கரலையில பயிற்சி பண்ணுவாங்க, வாள் சுத்துற மாதிரி. இந்த வாள் வந்து எப்படி பயிற்சி எடுக்கிறாங்களோ அது மாதிரி இந்த புஜக்கரலையில பயிற்சி எடுப்பாங்க. வாள் சுத்துற மாதிரி, தூக்கி வாலில் வெட்டுற மாதிரி, இது மாதிரிலாம் வந்து இந்த புஜக்கரலையில செய்வாங்க. இது மாதிரி பயிற்சி பண்ணது அவங்களால வாள் எடுத்து எளிமையா சொல்லுவாங்க இல்லைங்களா, ராஜாக்கெல்லாம் 16 கிலோ வச்சிருந்தாங்க, 30 கிலோ வச்சிருந்தாங்க, வால்லாம் இருக்கும், ஒரே வெட்டு பனை மரமே துண்டா போகணும்லாம் சொல்லுவாங்க. இன்னுமே பழைய வாள்லாம் நீங்க மியூசியத்துல போனா பார்க்கலாம், அது கட்டையே பயங்கரமா இருக்கும், ஒரு சைடு ஷார்ப் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த வால்லாம் தூக்கி அவங்க ஈஸியா சுத்துறாங்க. அந்த வாழை அவங்க ஈஸியா தூக்கி சுத்துறாங்கன்னா அது முக்கியமான காரணம் கரலாக்கட்டை பயிற்சி தான். கடைசியா வந்து ஒரு பெரிய புள்ளி கரலாக்கட்டை செய்ய எம்ஜிஆர்.
அவரோட டெய்லி எக்ஸசைஸ் ரொட்டீனே வந்து கர்லாக்கட்டை பண்ணுவார். அதுக்கு அடுத்தபடியாக அவர்கிட்ட இருந்து அந்த கர்லாக்கட்டை சத்யராஜ் ஒரு நாள் நேரில் போய் பார்த்து அவரால் இன்ன வரைக்குமே சத்யராஜ் கர்லாக்கட்டை பயிற்சி எடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இந்த கர்லாக்கட்டையே ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. இப்போ மறந்தும் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே. அதை மீட்டெடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம நிறைய எல்லாம் அலைஞ்சு அங்கங்கே தேடி பிடிச்சி, ஏன்னா அடிப்படையாக எல்லாருமே 6 வகையான கரலை தான் சொல்லுவாங்க. இது மாதிரி இது இல்லாமல் நிறைய வகையான கரலைகள் இருக்கு. ஒவ்வொரு ஏரியாவிலும் அவங்க பிரத்யேகமாக செஞ்சிருக்காங்க. எல்லாருமே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி, தமிழர்களோட ஒரு ஒரு பாசிட்டிவ் விஷயம் என்னன்னா, ஒருத்தங்க ஃபாலோ பண்றதுன்னு செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது. ஆனா இங்க ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணிட்டே இருப்பாங்க, என்ன மாதிரி இன்னொருத்தவங்க வேற எங்கேயும் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா எனக்கும் அது தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. ஆனா அந்த ஏரியாவில் செஞ்சு வச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. கடைசியா தேடும் போது தான் தெரியும் எல்லாருமே அந்த விஷயத்தை எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. எப்படின்னே தெரியாது. ஏன்னா அந்த காலத்துல போன கிடையாது, எதுவுமே கிடையாது. இங்கேயும் கல்லாக்கட்டை இருக்கும், எங்கேயும் கல்லாக்கட்டை இருக்கும். ஆனா அங்க வேற ஷேப் இருக்கும், இங்க வேற ஷேப் இருக்கும். ஆனா எல்லாம் ஒரே மாதிரியே தான் உடற்பயிற்சியா தான் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒத்து போகும். எல்லாரும் ஒரே வகையான பண்ணிட்டு தான் தமிழர்களோட சிறப்பே அதான். எல்லாமே எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க பண்றாங்க இவங்க பண்றாங்க யாருமே தெரியாது. ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசியா நம்ம தேடி போய் பார்க்கும்போது தான் ஒவ்வொரு ஏரியாலும் வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்கும். இந்த மாதிரி இந்த கர்லாக்கட்டையில மிகப்பெரிய வரலாறு. நானுமே இன்னும் முழுசா இது பண்ணி முடிக்கல. ஃபுல்லாக இன்னும் ரிசர்ச் எல்லாம் இருக்குது. அங்கங்கே விசாரிக்கிறது, ஒவ்வொரு ஆசாங்களே பார்த்து பேசுறது, அவங்க என்ன மாதிரி செய்யறாங்க, ஒவ்வொருத்தரும் எப்படிலாம் பண்றாங்கன்னு தேடி பிடிச்சிட்டே இருக்கிறோம். இந்த கர்லாக்கட்டை எதுக்காக இந்த தடவை அறிமுகப்படுத்தணும்னா, அந்த உடற்பயிற்சி உங்க எல்லாருக்குமே வந்து சிலம்பம் சுத்துறதுக்கு முன்னாடி இந்த கர்லாக்கட்டை தான் கொடுத்துருக்கணும். அது கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் நான் 4 வருஷமா கர்லாக்கட்டை பயிற்சி எடுத்துட்டு தான் இருக்கேன். என் கூட உங்களுக்கு தெரியும், நான் எப்பயுமே கர்லாக்கட்டை சுற்றிட்டு தான் இருப்பேன். அடிக்கடி எடுத்து சுற்றுவேன், அப்போ உடற்பயிற்சி பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த கர்லாக்கட்டை பயிற்சி ரொம்ப முக்கியம் சிலம்பம் சுற்றுறதுக்கு. உங்களுக்கு தோள்பட்டை வலியே வராது நீங்கள் எவ்வளோ நேரம் சுற்றினாலும். உங்கள் தோல் வந்து ஸ்ட்ராங்காக ஆகணும், உங்கள் தோள்பட்டை ஸ்ட்ராங்காக ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் கர்லாக்கட்டை பயிற்சி எடுக்கலாம். மொத்த உடலுக்கான பயிற்சியுமே கர்லாக்கட்டையில் இருக்குது. வெறுமனே எடுத்து கையில் சுற்றுறதுனால கைக்கு மட்டும் தான் ஸ்ட்ராங் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு பார்ட்டுக்கும் வேலை செய்யறதுக்கும் ஒவ்வொரு சுத்துமுறைகள் இருக்கு. ஒவ்வொரு கரலையும் ஒரே சுத்த நீங்கள் இந்த எல்லா கரலையும் செய்யும் போது உங்களுக்கு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு வித்தியாசம் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். குஸ்தி கரலையில் ஒரு சுத்த சுத்தும் போது உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், குடிக்கரலையில் சுத்தும் போது உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும், இடுமன் கரலையில் சுத்தும் போது உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். இந்த கரலாக்கட்டை எதுவுமே பெயிண்ட் அடிக்க கிடையாது, எல்லாமே எதுவுமே வார்னிஷ் அடிக்க கிடையாது, எல்லாமே மரத்தோட கலரு. இது மேலே எண்ணெயெல்லாம் பூசியிருக்கோம். நேற்று உட்காந்து எண்ணெய்லாம் பூசிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்த கரலாக்கட்டை ப்ராக்டிக்கலாக நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் டைம் ஆல்ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பெரிய பசங்க நிறைய பேர் வருவாங்கன்னு நினைச்சேன். இதை பற்றி கொஞ்சம் பேசலாம்னா நான் கொஞ்சம் கம்மியான ஸ்ட்ரென்த் தான் பெரிய பசங்க இருக்கிறீங்க, சின்ன பசங்க எல்லாம் புரியாது. முடிஞ்ச வரைக்கும் இதை கற்றுக்கங்க. கற்றுக்கிட்டு வீட்டில் ஒன்றே வாங்கி போட பாருங்க. எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம். நம்மளோட பாரம்பரியமாக ஒரு குச்சி எப்படி வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு கல்லாக்கட்டை அது மாதிரி வாங்கி வீட்டில் வைக்க ட்ரை பண்ணுங்க, சரியா? இந்த உடற்பயிற்சி கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். வாங்கி எப்படியும் கெட்டு போகிற பொருள் கிடையாது, அது மாதிரி கிடக்கும். எத்தனை வருஷம்னா நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக இது இது பார்க்கலாம், சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருக்கா ஏதாவது? அதே மாதிரி நிறைய சிலம்பம் பற்றியெல்லாம் நிறைய இருக்குது. நம்ம அதை ஒரு நாள் உட்காந்து பேசுவோம். மல்லார் கம்பத்தை பற்றி நிறைய இருக்குது.
ஒவ்வொரு கலையுமே வந்து நம்ம கைவிட்டு போயிட்டே இருக்கு. இந்த வாள்லாம் பார்த்தீங்கன்னா மலேசியன் கேம் ஆயிடுச்சு. ஃபென்சிங், ஈர்வாள்னு சொல்லுவாங்க. நம்மளோட தமிழர்களோட ஆயுதங்கள்லாம் அந்த ஈர்வாள்னு ஒன்று. அந்த ஈர்வாளுக்கு சன்னக்கத்தின்னு லோக்கல் லாங்குவேஜ்ல இருக்கு. அந்த கத்தி எல்லாமே இன்னைக்கு ஃபென்சிங்ன்ற ஸ்போர்ட்ஸாக மாறி மலேசியன் கேம் ஆயிடுச்சு. இந்த மல்லர்கம்பம்லாம் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசோட மாநில விளையாட்டாக மாறி போச்சு. தமிழர்கள் கையில கிடையாது. வர்மம்னாலே கேரளாவுக்கு போயிட்டாங்க. ஆனால் அது தமிழர்களோட கலை திருநெல்வேலியில் தோன்றின கலை அது. திருநெல்வேலி மாவட்டத்தில் தோன்றின திருநெல்வேலி கேரளா சம்பந்தமே கிடையாது. அகத்தியர் ஆளுநர் பொதிகை மலைன்னு சொல்றாங்க. ஓலைச்சுவடியெல்லாம் இன்னுமே திருநெல்வேலி நிறைய இருக்கு. இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம கைவிட்டு போயிட்டே இருக்கு. இதெல்லாம் வீட்டு எடுக்கணும்னா உங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களோட சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த இலவச பயிற்சி மூலம் போட்டுச்சு. இலவசம்னு சொன்னாவது ஒரு 10 பேர் வந்து சேருவாங்க. அவங்க இதெல்லாம் வந்து காட்டணும் கண்ணில், இது மாதிரிலாம் பண்ணணும், சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்தை கற்றுக்க ட்ரை பண்ணுங்க. தேடி தேடி போய் பாருங்க. இது எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. கலை இல்லைன்னா ஒரு இனத்தோட வரலாறே இல்லாமல் போயிடும். கலை மட்டும்தான் அவங்களை வந்து மகிழ்ச்சியாக அடுத்தடுத்த தலைமுறை கொண்டு போயிட்டே இருக்கும். கலைகள் இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது. இயலிசை நாடகம்னு இயல் மட்டும் வச்சிருந்தா போதாது, எழுதிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருந்தா மட்டும் போதாது. இசை கொண்டு வந்த அந்த மியூசிக், அந்த மியூசிக்கோட ஆதி வடிவம் தான் மாட்டி வச்சிருக்காரு. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. ரொம்ப அசிங்கமான விஷயமா பார்க்குறாங்க. இருக்கிற இங்கே எந்த கோயிலுக்கு நீங்கள் இந்த இப்போ நீங்கள் போறீங்களோ எல்லா கோயிலுமே ஒரு காலத்துல வந்து பறை வாசிச்சிருக்காங்க. அது ஆதாரம்லாம் ஒரு ரிசர்ச் பேப்பரை புக்காவே என்கிட்ட இருக்கு. நீங்கள் போகிற சிவன் கோயிலாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், ஐயப்பனா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இருக்கட்டும், எல்லா கோயில்லையுமே பறை வாசிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு நிலமக்களும் ஒரு பறை வாசிச்சிருக்காங்க. எல்லாமே பறை தான். மாட்டுக்கறி திங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோயில் அடிக்கிற மிருதங்கம் மாட்டுத்தோலானது. ஆனால் இதுவும் மாட்டுத்தோல் தான். கோயிலுக்குள்ள அடிக்கிற, கோயிலுக்கு சாமி முன்னாடி அடிக்கிற மிருதங்கமும் மாட்டுத்தோல் தான், இதுவும் மாட்டுத்தோல் தான். பம்பை அடிப்பாங்க, பம்பையும் மாட்டுத்தோல் தான். உரிமை அடிப்பாங்க, ஆட்டுத்தோல், சவு, ஆட்டு சவுலாம் உரிமை அடிப்பாங்க. இது மாதிரி எல்லாமே தோற்கருவிகள் தான். ஆனால் இதை மட்டும் வந்து ஒதுக்கி வச்சு இதை கேவலமாக பார்க்குறாங்க. ஆனால் இதுதான் முதல் முதல் உருவான ஒரு இசைக்கருவி, சரிங்களா? தமிழர்களோட வாழ்க்கையில படிப்பு மட்டும் கிடையாது, இசையும் இருந்தது, நாடகம் இருந்தது, கலைகள் எல்லாமே இருந்தது. நீங்க எல்லாமே விட்டு போய் படிக்கிறது, பரீட்சை எழுதுறது இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒருத்தர் கீழே நீங்கள் கடைசி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு எதுவுமே சேர்த்து வைக்காம போய் சேர்ந்துருவீங்க. காசு பணம் என்னைக்குமே நிற்காது. இந்த மாதிரி 4 கலைகள் வந்து சேர்த்து வைங்க, கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு பயன்படும். இப்போ இருக்கிற சுற்றுச்சூழலுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி கலைகள் வந்து உங்களோட வருங்காலத்தை வந்து பாதுகாக்கும். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும், நீங்கள் தினசரி வாழ்க்கையை வந்து ஒரு ப்ரெஷர் இல்லாமல் குறைக்கிறதுக்கும். நீங்கள் வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரிய பெரிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் கூட வேலை செய்கிறவங்க பறைய வாங்கி வீட்டில் வச்சிருப்பாங்க. அவங்க அடிக்க தெரியுதோ இல்லையோ வாங்கி வச்சிருப்பாங்க. காரணம் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது காசு தட்டுவாங்க உட்காந்து. எனக்கு தெரிஞ்ச எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான் பார்த்தீங்கன்னா அவர் அமெரிக்காவில் நிறைய வகுப்பு எடுத்திருக்காரு, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தெல்லாம் எடுத்திருக்காரு. அவ்வளோ பெரிய கம்பெனிக்காரனே வந்து இந்த பழைய இசை கருவி தான் வாங்கி வச்சிருக்காரு. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது ஒரு இசையை உங்களை வந்து மகிழ்விக்கும்.
கொண்டாட்டம் மட்டும் தரக்கூடிய கருவி தான் பறை. நீங்க அந்த பறையில வந்து மெல்லிசையை வாசிக்கவே முடியாது, சோகமான பாட்டை வாசிக்கவே முடியாது. பறை அடிச்சாலே துள்ளல் கொண்டாட்டம் மட்டும்தான். ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு கருவி தான் அந்த கருவி. அதான காலம் போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த கர்லாக்கட்டையெல்லாம் அழிஞ்சே போச்சு. நிறைய பேர் இது பண்ற எல்லாமே ஒரு சிம்பிளா எடுத்து ஒரு 4-5 சுத்து சுத்திக்கிட்டே எல்லாம் போயிட்டு இருக்காங்க. பாரம்பரியம் 64 சுத்து இருக்குது. 64 சுத்து இருக்கு. ஒவ்வொரு பேர்லயும் சுத்து இருக்கு. கடம்பன், இடும்பன் அப்படின்னு இருக்கு. தோல் சுத்து, கழுத்து சுத்து, களத்தி சுற்று, கை மாற்றி சுற்று, கை மடக்கி சுற்று அப்படின்னு சொல்லி ஒரு 64 சுத்து இருக்கு. வீமன் சுற்று, சரியா, வீச்சு சுற்று, வண்ணான் சுற்று, தோபி சுற்றுலாம் இருக்குது. அது பேர்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு 64 சுத்துகள் வந்து பாரம்பரியமா வச்சிருக்காங்க. நாம வந்து 64 சுத்து வந்து எளிமையா புரியுற மாதிரி பிரிச்சு ஒரு 110 எளிமையா கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி வச்சிருக்கோம். அதுல அடிப்படையை மட்டும் கொண்டு போகலான்னு இருக்கு. இப்ப இந்த 15 நாள் கேம்ப்ல என்ன போகலாம் அப்படின்னா, கொஞ்சம் பெரியவங்களும் கொஞ்சம் ஒரு அடிப்படையை ஓரளவு கத்துக்குவீங்க. சின்ன பசங்களுக்கு என்னன்னே புரியாது, செய்ய முடியும் செய்வீங்க. மற்ற நேரத்துல வந்து நீங்க மல்லர்கம்பம் பயிற்சி பண்ணுவீங்க. உங்களுக்காக அவர் தான் உங்களுக்கு மல்லர்கம்பம் சொல்லி தர போறாரு இந்த கேம்ப்ல. வாங்க.